முத்துவோட அப்பா வெளியே வந்து முத்துட்ட கேட்குறாரு, என்னடா எல்லாரும் சண்டை போடுறீங்க, என்ன நடந்துட்டுருக்கு, ஏன் இப்படிலாம் நடந்துக்கிறீங்க, மீனா ரொம்ப அமைதியான பொண்ணு, ஏன் இப்படிலாம் பேசுகிறா அப்படின்னு கேட்குறாரு. உடனே முத்து சொல்கிறாரு, இல்லைப்பா நாங்கள் சண்டைலாம் எதுவுமே போடலை, ரூமுக்குள்ளே நாங்கள் பிஸ்கெட் சாப்பிட்டுட்டு தான் இருந்தோம், சும்மா ஒரு ட்ராமா பண்ணோம் அப்படின்னு சொல்கிறாரு. முத்துக்கு அப்பா என்ன நடந்திருக்கும் அப்படின்னு தெரியாமல் முழிக்கிறாரு. உடனே முத்து சொல்கிறாரு, எப்பா மீனா தான்ப்பா காரில் வர சொல்ல சொன்னான், எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நம்ம அம்மா தானா, நம்ம வந்து இப்படி ஒரு சண்டை போடுற மாதிரி சின்ன ட்ராமா பண்ணால் அத்தை மேலும் வந்து பிரச்சனை பண்ண மாட்டாங்க, கொஞ்சம் அமைதியாக இருப்பாங்க அப்படின்னு சொன்னான். அவங்கள அமைதி பண்ணுறதுக்கு தான் நாங்கள் இப்படி ஒரு ட்ராமா பண்ணோம் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே முத்துவோட அப்பா இனி என்னெல்லாம் நடக்க போகுதோ அப்படின்னு நினச்சிட்டு முழிச்சிட்டு இருக்காரு. ஸ்ருதி வந்து ரவி கிட்ட அவங்க அம்மாவை நல்லா திட்டுறாங்க. என்ன உங்கள் அம்மா ஏன் இப்படி இருக்காங்க, நானாக இருந்தால் நேருக்கு நேராக போய் பேசிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ரவி சொல்கிறாரு, ஏன் எங்கள் அம்மா தான் இப்படி இருக்காங்களா, ஏன் உங்கள் அம்மா எந்த பிரச்சனையுமே பண்ணலையா அப்படின்னு சொல்லவும், ஆமாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உடனே ஃபோன் பண்ணி அவங்க அம்மாவை நல்லா திட்டுறாங்க. ரோஹிணி வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிருக்கக்கூடிய அவங்க அம்மாவை பார்க்க வராங்க. அவங்க அம்மாவை பார்த்து தான் அவங்களுக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்ப முடியாமல் அம்மா கஷ்டப்படுறாங்க, நம்ம சென்னைக்கு வர்றது வரைக்கும் நம்ம அம்மாவை பார்த்துக்கிறதுக்கு எப்படியாவது ஒரு ஆளை வேலைக்கு வைக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க.